ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை பார்க்கலாம். அப்புறம் வந்து 24 கேரட்டோட விலை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 11,300. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,200, 100 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 90,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 89,600, 800 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,13,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,12,000, 1000 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,030,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,30,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,20,000, 10,000 ரூபா வந்து இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்குது 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அது எவ்வளோ கூடி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கூடுதலாக தான் இருக்குது. 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,328. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,218, 110 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 98,624. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 97,744, 880 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,23,280. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,22,180, 1,100 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,32,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,21,200, 11,000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,365 இன்னைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,275, 90 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 74,920. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 74,200, 720 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 93,650. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 92,750, 900 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,36,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,27,500, 9,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 167, நேற்றுக்கும் 167. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1336, நேற்றுக்கு 1336. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1670, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1670. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 16,700, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 16,700. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,67,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,67,000. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.